உங்கள் இல்லத்தில் செல்வம் நிலைக்க மறுக்கிறதா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிக்கு உகந்த நாள் என்று அறிந்து பூஜை செய்தும் அந்த வார இறுதியில் கையில் பணமே தங்குவதில்லை என்ற மனக்குறை இருக்கிறதா? எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் என் வாழ்வில் மட்டும் ஏன் இப்படிப்பட்ட நிதி போராட்டங்கள்? செல்வம் ஏன் என்னை அண்ட மறுக்கிறது என்று எண்ணி வருந்துகிறீர்களா? உங்களுக்கு தெரியாத ஒரு ஆன்மீக உண்மை என்னவென்றால், நாம் அறியாமல் செய்யும் சில சிறு பிழைகள் நம் இல்லத்திற்கு வருகை தர எண்ணும் அன்னை மகாலட்சுமியின் அருளை வாசலிலேயே தடுத்து நிறுத்திவிடக்கூடும். இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டிராத, ஆனால் ஞானிகளும் சித்தர்களும் பின்பற்றி வந்த ஒரு மிக எளிய, சக்தி வாய்ந்த பூஜை ரகசியம் உங்கள் தலைவிதியையே மாற்றி அமைக்கும் ஆற்றல் கொண்டது. இது வெறும் பரிகாரம் அல்ல, அண்டத்தின் ஆற்றலை உங்கள் இல்லத்திற்குள் ஈர்த்து உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தும் ஒரு தெய்வீக திறவுகோல். வரவிருக்கும் ஏழு வெள்ளிக்கிழமைகள் நான் கூறும் இந்த முறையை அக்ஷரம் பிசகாமல் முழுமையான நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். உங்கள் இல்லத்தில் பணமழை பொழியாவிட்டால் நீங்கள் இந்த வார்த்தைகளை மறந்துவிடலாம். வணக்கம். இன்று உங்கள் பணக்கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு தெய்வீகமான, நிரந்தரமான தீர்வை நாம் காணப்போகிறோம். செல்வத்தை ஈட்டுவது ஒரு கலை என்றால் அதனை நிலைக்கச் செய்வது ஒரு தவம் என்று ஞானிகள் கூறுவார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பலருக்கும் இந்த தவநிலை கைகூடுவதில்லை. வரும் செல்வம் நிலைக்காமல் போவதற்கு நம்முடைய இல்லத்தில் தேங்கியிருக்கும் எதிர்மறை ஆற்றல்களே முக்கிய காரணம். இந்த தெய்வீக பரிகாரம் உங்கள் இல்லத்தில் உள்ள தீய அதிர்வுகளை முழுமையாக நீக்கி அன்னை மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் தடையின்றி பாய்வதற்கு வழிவகுக்கும். இது பலரால் சோதித்துப் பார்க்கப்பட்ட முறை என்பதையும் தாண்டி பல்லாயிரம் ஆண்டுகளாக ஞானிகளால் ரகசியமாக போற்றப்பட்டு வந்த ஒரு முறையாகும். இதற்கு ஆகப்போகும் செலவு வெறும் பன்னிரண்டு ரூபாய். இந்த அற்பமான செலவு உங்கள் வாழ்வில் பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஐஸ்வர்யத்திற்கான கதவுகளை திறக்கப் போகும் ஒரு தெய்வீக சாவி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த முறையை நீங்கள் செய்யும்போது உங்கள் இல்லம் ஒரு ஆலயமாக மாறுவதை உணர்வீர்கள். நம்மில் பலர் வெள்ளிக்கிழமை என்றாலே கோவிலுக்குச் சென்று அர்ச்சனை செய்து விளக்கேற்றிவிட்டு எல்லாம் சரியாகிவிடும் என்ற மேலோட்டமான நம்பிக்கையுடன் இல்லம் திரும்பிவிடுகிறோம். ஆனால் மகாலட்சுமி கடாட்சம் என்பது வெறும் பண வரவு மட்டுமல்ல, அது ஒரு முழுமையான செழிப்பின் வெளிப்பாடு. ஆரோக்கியமான உடல், கலக்கமில்லாத மனம், மகிழ்ச்சி நிறைந்த குடும்பம், சமூகத்தில் மதிப்பு என அனைத்தும் ஒருங்கே அமைவதே உண்மையான லட்சுமி கடாட்சம். இந்த அனைத்து பாக்கியங்களுக்கும் மூல காரணமாக இருப்பவர் நவகிரகங்களில் சுக்கிர பகவான் ஆவார். அவரே சுகபோக வாழ்க்கை, வசதி, வாய்ப்புகள், மகிழ்ச்சி ஆகிய அனைத்திற்கும் அதிபதி.
வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரனுக்கு உரிய தினம். இது வெறும் விரதம் இருப்பதற்கான நாள் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் உள்ள தன ஆகர்ஷண சக்தியை, அதாவது பணத்தை ஈர்க்கும் ஆற்றலை, காந்தம் போல உங்களுக்குள் ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த நாளாகும். குறிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வரும் சுக்கிர ஓரை நேரத்தில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பிரபஞ்சத்தின் தன வரவிற்கான அலைவரிசை மிக உச்சத்தில் இருக்கும். அந்த தெய்வீக ஆற்றலை எவ்வாறு சரியாக பயன்படுத்தி உங்கள் வீட்டிற்குள் ஐஸ்வர்யத்தை வரவேற்பது என்பதில்தான் உங்கள் அனைத்து பணப்பிரச்சனைகளுக்கும் தீர்வு அடங்கியிருக்கிறது. எனக்கு அன்னை மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும், நான் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்வேன் என்று நீங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இந்த தெய்வீகச் செயலை செய்யும் போது இந்த பிரபஞ்சமே உங்களுக்காக பணியாற்றும். இந்த பரிகாரம் அந்த வழியை உங்களுக்கு தெள்ளத் தெளிவாக காட்டப் போகிறது. பரிகாரத்தின் பின்னணி ஒரு தெய்வீக கதை. இந்த பரிகாரம் பல நூறு ஆண்டுகளாக சித்தர்களும் ஞானிகளும் ரகசியமாக பின்பற்றி வந்த ஒரு பழமையான முறையாகும். புராண காலத்தில் மிகச்சிறந்த பக்திமானாக இருந்த ஒரு பிராமணர் மிகுந்த வறுமையில் வாடினார். தினமும் மூன்று வேளையும் உஞ்சவிருத்தி எடுத்து கிடைக்கும் தானியத்தைக் கொண்டு இறைவனுக்கு நைவேத்தியம் செய்த பின்தான் அவர் உணவருந்துவார். ஆனால் பல நாட்கள் உணவின்றி பட்டினியாக கிடக்கும் நிலை ஏற்பட்டது. தன் நிலை குறித்து மிகவும் வருந்திய அவர் அன்னை மகாலட்சுமியை நினைத்து கடுந்தவம் புரியத் தொடங்கினார். பல நாட்கள் தவத்திற்குப் பிறகு அன்னை மகாலட்சுமி அவர் கனவில் தோன்றி, மகனே, உன் பக்தி மெச்சத்தக்கது. ஆனால் உன் இல்லத்தில் நீ அறியாமல் செய்த சில தவறுகளால் எதிர்மறை சக்திகள் சூழ்ந்து என் அருள் முழுமையாக உன்னை வந்தடைய தடையாக உள்ளது. அதை நீக்க நான் கூறும் இந்த எளிய முறையை நம்பிக்கையுடன் செய் என்று அருளினாள். அன்னை கல் உப்பின் மகத்துவத்தையும் பச்சை கற்பூரத்தின் தெய்வீக மணத்தையும் மொச்சையின் தியாக குணத்தையும் விளக்கி சுக்கிர ஓரையின் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்தாள். கனவிலிருந்து விழித்த அந்த பிராமணர் அன்னை கூறியபடியே அடுத்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்தில் இந்த பரிகாரத்தைச் செய்தார். என்ன ஆச்சரியம்! அன்று மாலையே அந்த தேசத்தின் அரசர் ஒரு யாகம் நடத்துவதற்காக தகுந்த பிராமணரைத் தேடி இவரின் இல்லம் வந்தார். அந்த யாகத்தை செவ்வனே செய்து முடித்த பிராமணருக்கு அரசர் பொன்னும் பொருளும் தந்து சிறப்பித்தார். அன்று முதல் அந்த பிராமணர் வறுமையிலிருந்து மீண்டு சகல செல்வங்களையும் பெற்று பல தான தர்மங்களை செய்து வாழ்ந்தார். அன்னை லட்சுமி தேவியே அருளிய இந்த ரகசியம்தான் குரு பரம்பரையாக இன்று நம்மை வந்தடைந்துள்ளது. பன்னிரண்டு ரூபாய் பரிகாரமும் அதன் செய்முறையும்.
இந்த மகாசக்தி வாய்ந்த பரிகாரத்தை செய்வதற்கு தேவையான மூன்று முக்கிய பொருட்களும் உங்கள் அருகிலுள்ள மளிகைக் கடைகளிலேயே சுமார் பன்னிரண்டு ரூபாய் விலையில் எளிதாக கிடைக்கும். உங்களுக்கு தேவையானது ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு, தெய்வீக நறுமணத்துடன் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்ட இரண்டு சிறிய துண்டுகள் பச்சை கற்பூரம், ஒரு கைப்பிடி காய்ந்த மொச்சை பயறு, ஒரு சிறிய தாம்பாளத்தட்டு, ஒரு சிறிய அகல் விளக்கு மற்றும் தூய்மையான நெய் அல்லது நல்லெண்ணெய். இந்த பொருட்களை நீங்கள் கடையில் இருந்து வாங்கும்போதே என் வாழ்வில் உள்ள அனைத்து பணக்கஷ்டங்களும் தீர்ந்து அன்னை மகாலட்சுமியின் அருளால் செழிப்பாக வாழப்போகிறேன் என்று மனதிற்குள் ஒரு உறுதியான சங்கல்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இருக்கும் சுக்கிர ஓரை நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அதிகாலையிலேயே எழுந்து நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்து கிழக்கு திசையை நோக்கி ஒரு விரிப்பை விரித்து அமர்ந்து கொள்ளுங்கள். முதலில் நீங்கள் எடுத்து வைத்துள்ள தாம்பாளத்தின் நான்கு மூலைகளிலும் சிறிது கல் உப்பை வையுங்கள். பின்னர் தட்டின் நடுப்பகுதியில் மொச்சையை பரப்பி அதன் மீது நீங்கள் வாங்கிய இரண்டு பச்சை கற்பூர துண்டுகளையும் வையுங்கள். இப்போது மொச்சைக்கு முன்பாக அகல் விளக்கை வைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். பிறகு உங்கள் கண்களை மூடி அன்னை மகாலட்சுமியின் மூல பீஜாட்சர மந்திரமான ஸ்ரீம் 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 என்பதை மூன்று முறை ஆத்மார்த்தமாக உச்சரியுங்கள். இந்த ஸ்ரீம் என்ற பீஜ மந்திரம் பிரபஞ்சத்தில் உள்ள செல்வத்தின் ஆற்றலை உங்களுக்குள் ஈர்க்கும் சக்தி வாய்ந்தது. அதன் பிறகு ஓம் சுக்ர தேவாய நமஹ தனம் வர்ஷய வர்ஷய என்ற மந்திரத்தை உங்கள் மீது செல்வ மழை பொழிவதாக மனக்கண்ணில் உருவகம் செய்து முழு நம்பிக்கையுடன் பதினொன்று முறை ஜபிக்கவும். பச்சை கற்பூரம் முழுவதுமாக எரிந்து முடிந்ததும் அந்த தாம்பாளத்தில் உள்ள உப்பை எடுத்து உங்கள் உள்ளங்கால்களில் லேசாக தேய்த்து, இது என் தரித்திரத்தை நீக்குகிறது என்று பாவித்து ஓடும் நீரில், ஆறு, கடல் அல்லது ஒரு பாத்திரத்தில் நீர் ஊற்றி அதில் கரைத்து அந்த நீரை கால் படாத இடத்தில் ஊற்றிவிடவும். மீதமுள்ள மொச்சையை ஓடும் நீரில் விடலாம் அல்லது உங்கள் வீட்டுத் தோட்டத்தில் உள்ள ஒரு பூந்தொட்டியில் விதைத்து விடலாம். அந்த மொச்சைச் செடி வளர வளர உங்கள் வாழ்க்கையிலும் செல்வம் செழித்து வளரும். ஏன் இது வேலை செய்கிறது? ஆன்மீகமும் அறிவியலும். இந்த பரிகாரம் வெறும் குருட்டுத்தனமான நம்பிக்கை அல்ல, இதன் பின்னால் ஆழ்ந்த ஆன்மீக அர்த்தங்களும் அறிவியலும் அடங்கியுள்ளன.
முதலாவதாக கல்லுப்பு. கடலிலிருந்து தோன்றுவதால் இது அன்னை மகாலட்சுமியின் சகோதரனாக கருதப்படுகிறது. அறிவியல் ரீதியாக கல் உப்பு சுற்றுப்புறத்தில் உள்ள எதிர்மறை அயனிகளை ஈர்த்து அவ்விடத்தை தூய்மைப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இது உங்கள் வீட்டில் உள்ள கண் திருஷ்டி, தீய எண்ணங்கள் போன்ற எதிர்மறை அதிர்வுகளை ஈர்த்து மன அழுத்தத்தை குறைத்து உங்கள் சிந்தனையை தெளிவாக்கும். இரண்டாவதாக பச்சை கற்பூரம். இதன் தெய்வீக மணம் இறை சக்தியை எளிதில் ஈர்க்கக்கூடியது. அறிவியல் பார்வையில் பச்சை கற்பூரத்தின் நறுமணம் காற்றில் பரவும்போது அது நம் மூளையில் செரட்டோனின் என்ற மகிழ்ச்சிக்கான ஹார்மோனை தூண்டுகிறது. இது உங்களுக்கு இயல்பாகவே ஒரு மன அமைதியையும் நேர்மறையான எண்ணங்களையும் உருவாக்குகிறது. இறுதியாக மொச்சை பயறு. ஒரு உயிர்ப்புள்ள விதையை நாம் மீண்டும் பூமிக்குத் தருவது இயற்கைக்கு நாம் செய்யும் ஒரு பிரதி உபகாரமாகும். கொடுப்பதே பெறுவதற்கான முதல் படி என்ற பிரபஞ்ச விதிப்படி நீங்கள் இயற்கை அன்னைக்கு ஒரு உயிரை தானமாக அளிக்கும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு பன்மடங்கு செல்வத்தை அள்ளிக் கொடுக்கும். இந்த மூன்று தெய்வீக பொருட்களும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை என்ற அதிசக்தி வாய்ந்த நேரத்தில் மந்திரத்தின் ஒலியுடன் இணையும் போது உங்கள் இல்லம், உங்கள் மனம், உங்கள் ஆன்மா ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் சுத்திகரித்து ஐஸ்வர்யத்தை ஈர்க்கும் ஒரு மகாசக்தி களமாக மாற்றுகிறது. சில முக்கிய குறிப்புகளும் தவிர்க்க வேண்டிய தவறுகளும். இந்த பரிகாரத்தின் முழுமையான பலனையும் விரைவாகவும் அடைய சில முக்கிய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அதே சமயம் சில சிறிய தவறுகளையும் தவிர்க்க வேண்டும். பலனை பன்மடங்கு அதிகரிக்க வெள்ளிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி மணிக்குள் எழுந்து நீராடி மனதையும் உடலையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் பிரபஞ்சத்தின் ஆற்றல் உச்சத்தில் இருப்பதால் அப்போது செய்யும் வழிபாட்டிற்கு பலன் அளப்பரியது. பரிகாரம் செய்வதற்கு முன்பு காபி, தேநீர் போன்றவற்றை அருந்தாமல் வெறும் நீரை மட்டும் அருந்துங்கள். இது உங்கள் உடலையும் மனதையும் ஆற்றலை பெறுவதற்கு தகுந்த நிலையில் வைத்திருக்கும். இந்த பரிகாரத்தைச் செய்யும் பதினைந்து நிமிடங்களும் வேறு யாரும் தொந்தரவு செய்யாத அமைதியான தனிமையான இடத்தில் அமர்ந்து செய்யுங்கள். செய்து முடித்தவுடன் உங்கள் சக்திக்கு ஏற்ப ஒரு ஐந்து ரூபாய் அல்லது பத்து ரூபாயை உண்மையாக உழைக்கும் ஒரு ஏழைக்கோ அல்லது இயலாதவருக்கோ தானமாக வழங்குங்கள். கொடுப்பதே பெறுவதற்கான சிறந்த வழி.
அதே சமயம் பரிகாரத்திற்கு பயன்படுத்திய உப்பை ஒருபோதும் கழிவறையில் கொட்டாதீர்கள். அது மகாலட்சுமியின் அம்சம். அதை ஓடும் நீரிலோ அல்லது கால் படாத இடத்திலோ மட்டுமே சேர்க்க வேண்டும். மிக முக்கியமாக நேரத்தை மாற்றாதீர்கள். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இருக்கும் சுக்கிர ஓரை நேரத்தில்தான் இதைச் செய்ய வேண்டும். பரிகாரத்திற்கு பயன்படுத்திய மொச்சையை உணவாக உட்கொள்ளக்கூடாது. இறுதியாக, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நம்பாதே என்று கூறும் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களின் பேச்சை காதில் வாங்காதீர்கள். உங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் உங்கள் மூலதனம். அடுத்தவர் பேச்சை கேட்டு உங்கள் நம்பிக்கையை தளரவிட்டால் நீங்கள் இருந்த இடத்திலேயேதான் இருக்க நேரிடும். இதுபோன்று உங்கள் வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய பல சக்தி வாய்ந்த தெய்வீக ரகசியங்களையும் பரிகாரங்களையும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐ அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவிடும் எந்தவொரு முக்கியமான காணொலியையும் நீங்கள் தவறவிடாமல் உடனுக்குடன் காண முடியும். புராணக் கதை: குசேலரின் வெற்றிப் பயணம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் பால்ய நண்பரான குசேலர் வறுமையின் பிடியில் சிக்கித் தவித்தார். அவரின் மனைவி சுசீலை பிள்ளைகளின் பசியைப் போக்க வழியின்றி அவரை துவாரகைக்குச் சென்று மன்னனாக இருக்கும் கிருஷ்ணரிடம் உதவி கேட்கும்படி வேண்டினாள். நண்பனைக் காண வெறும் கையுடன் செல்லக்கூடாது என்று அக்கம் பக்கத்தில் கடன் வாங்கி ஒரு கந்தல் துணியில் ஒரு பிடி அவலைக் கட்டிக்கொண்டு துவாரகைக்குப் புறப்பட்டார் குசேலர். கிருஷ்ணரைக் கண்டதும் தன் வறுமையைச் சொல்ல தயங்கி நின்றார். ஆனால் அனைத்தையும் அறிந்த கிருஷ்ணர், நண்பா, எனக்காக என்ன கொண்டு வந்தாய் என்று கேட்டு அந்த அவல் மூட்டையை ஆசையுடன் பறித்து அதில் ஒரு கைப்பிடி அவலை எடுத்து உண்டார். அந்த கணம் குசேலரின் குடிசை வீடு ஒரு பொன் மாளிகையாக மாறியது. இது நாம் அனைவரும் அறிந்த கதை. ஆனால் பலரும் அறியாத ஒரு விஷயம் என்னவென்றால், கிருஷ்ணர் அந்த ஒரு பிடி அவலை உண்டபோது அவர் மனதில் சுக்கிர பகவானையும் அன்னை மகாலட்சுமியையும் தியானித்தார். என் பக்தன் குசேலனின் வறுமை நீங்கி அவனுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கட்டும் என்று சங்கல்பம் செய்தார். ஒரு கைப்பிடி தானியத்தை முழு மனதுடன் அன்புடன் இறைவன் கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்ததன் விளைவாக குசேலரின் ஒட்டுமொத்த தரித்திரமும் விலகி அவருக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைத்தன. அந்த அவல் குசேலரின் தூய்மையான அன்பின் அடையாளம். அதுபோல நீங்கள் படைக்கும் மொச்சையும் உங்கள் நம்பிக்கையின் அடையாளம்.
அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் குசேலருக்கு கிடைத்தது போல உங்களுக்கும் இறைவனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டது வெறும் பரிகாரம் மட்டுமல்ல, பல்லாயிரம் பக்தர்களின் வாழ்க்கையை மாற்றியமைத்த ஒரு தெய்வீக திறவுகோல். இதை முழுமையான நம்பிக்கையுடன் நான் கூறிய வழிமுறைகளின்படி தொடர்ந்து ஏழு வாரங்கள் செய்து வாருங்கள். உங்கள் வங்கிக் கணக்கிற்கு மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கைக்கே நல்ல செய்திகள் வரத் தொடங்கும். உங்கள் வாழ்வில் செல்வம் குவியுமா குவியாதா என்பது உங்கள் நம்பிக்கையின் ஆழத்தை பொறுத்தே அமைகிறது. உங்கள் நம்பிக்கை எந்த அளவிற்கு ஆழமாகவும் அசைக்க முடியாததாகவும் இருக்கிறதோ, அந்த அளவிற்கு அன்னை மகாலட்சுமியின் அருள் உங்கள் இல்லத்தில் நிரம்பி வழியும். நம்பிக்கையுடன் இருங்கள், நான் சொன்னதைச் செய்யுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். வணக்கம்.